விசிக பேரில் அவதூறு பரப்பும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி திருச்சி விடுதலை சிறுத்தை கட்சியினர் காவல் ஆணையரிடத்தில் மனு அளித்தனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாணவரணி மாவட்ட துணை அமைப்பாளர் ஜெயக்குமார் திருச்சி மாநகர காவல்துறை ஆணையர் காமினியிடம் புகார் மனு அளித்தார். மனுவில் விடுதலை சிறுத்தை கட்சியின் மாணவரணி மாவட்ட துணை அமைப்பாளராக மக்கள் பணி செய்து வருகிறேன். திருச்சி எக்ஸ்பிரஸ் என்ற சமூக வலைதளத்தில் பள்ளி தாளாளரிடம் மிரட்டி பணம் கேட்டதாக மாவட்ட ஆட்சியரிடம் புகார் என்ற தலைப்பில் செய்தி வெளியாகியுள்ளது. அந்த புகாரை காஜாமலை பகுதியில் அமைந்துள்ள தனியார் பள்ளி தாளாளர் கொடுத்ததாக கூறப்பட்டுள்ளது. புகாரில் ஷாகுல் அமீது என்பவரின் மகன் அப்துல்லா என்பவர் எனது பள்ளி அருகில் குடும்பத்துடன் வசித்து வருகிறார். அவரது குழந்தைகள் எங்களது பள்ளியில் படித்து வருகின்றனர். இவர் விசிக கட்சியில் முக்கிய பதவியில் இருப்பதாக தனது கட்சிக்கு நிதி வழங்க வேண்டும் என தொடர்பு கொண்டு மிரட்டி பணம் கேட்டார். அவருடைய நடவடிக்கை சரியில்லாததால் நிதி தர மறுத்துவிட்டதால் ஏரியாவில் ஸ்கூல் நடத்த முடியாது என்று மிரட்டியுள்ளதாகவும், மேலும் விசிக பிரமுகர்கள் சிலர் சேர்ந்து கொண்டு பணம் கேட்டுள்ளதாகவும் பொய்யான புகார் கொடுத்துள்ளார். கட்சியின் தலைவர் எழுச்சி தமிழர் திருமாவளவன் மீது அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு திட்டமிட்டு கட்சிக்கு அவப்பெயரை ஏற்படுத்தும் வகையில் புகார் கொடுக்கப்பட்டுள்ளது. எனவே மேற்படி தாளாளரும் அவரை சார்ந்த நபர்களும் அப்துல்லாவிற்கும் பள்ளியின் தாளாளரான அகமுதல் அகமதுல்லாவிற்கும் உள்ள தனிப்பட்ட விரோதத்தை பயன்படுத்தி எங்களுடைய கட்சிக்கு அவப்பெயர் உண்டாக்குகிறார்கள். மேலும் தாளாளரின் தூண்டுதல் பெயரில் அபுதாகிர் என்பவர் சமூக வலைதளத்தில் தொடர்ந்து அவதூறுகளை பரப்பி வருகிறார். எனவே அல் ஜியாதுஸ் சாதிக் தனியார் பள்ளி தாளாளர் அகமதுல்லா, அபுதாகிர், ரியாஸ் அலி மற்றவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். தொல் திருமாவளவன் பட்டியல் இனத்தைச் சேர்ந்தவர் என்பதை தெரிந்து கொண்டே சாதிய உள் நோக்கத்துடன் அவரையும் விசிக கட்சியின் நிர்வாகிகளையும் இழிவுபடுத்தி பொய் புகார் தயார் செய்து திட்டமிட்டு சமூக வலைதளங்களில் பரப்பி கட்சிக்கு அவப்பெயர் ஏற்படுத்தி வருகின்றனர் என தெரிவித்துள்ளனர். இந்த நிகழ்வின் போது வழக்கறிஞர் அணியைச் சேர்ந்த வழக்கறிஞர்கள் பழனியப்பன், தீனா மற்றும் பாலா உட்பட பலர் உடனிருந்தனர்.
திருச்சி காஜாமலை பகுதியில் உள்ள ஒரு தனியார் பள்ளி தாளாளர் திரு அகமத்துல்லா அவர்கள் விடுதலை சிறுத்தை கட்சியின் அவதூறு ஏற்படுத்தும் வகையில் நாங்கள் வந்து மாநாட்டுக்கான டொனேஷன் கேட்டு மிரட்டியதாக பொய்யான ஒரு புகாரை கலெக்டர் கலெக்டர் இடத்துல கொடுத்து அதை வந்து பத்திரிகையாளர்கள் முன்னே ஒரு பெரிய இஷ்யூவை உண்டு பண்ணிவிட்டார். அதுக்கான ஆதாரம் எதுவுமே இல்லை. தனி தனிநபர் பிரச்சனையை வந்து வேணுங்கன்னே காழ்ப்புணர்ச்சியை கொண்டு கட்சியின் பேரையும் கட்சியை வந்து கட்சியின் வளர்ச்சி பிடிக்காம கட்சி பேரை வந்து அவதூறுபடுத்தும் வகையில் பொய்யான வந்து எந்த ஒரு ஆதாரமும் இல்லாத பொய்யான புகாரை கொடுத்தாரு. இந்த பிரச்சனை சம்பந்தமாக கமிஷனரிடம் நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து மனு கொடுத்துருக்கோம். அவங்க இதுக்கு உரிய நடவடிக்கை எடுக்கிறேன் என்று உறுதியளித்திருக்கார்கள்.